ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, டைட்டில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பேய் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி தான். உண்மையிலே என்னுடைய தனிப்பட்ட அனுபவம் என்னன்னு கேட்டிங்கன்னா இருக்குது. தனிப்பட்ட அனுபவம் மட்டும் இல்லை, தனிப்பட்ட கருத்தும் கூட. ஏன்னா எல்லாருடைய கருத்தும் ஒரே மாதிரி இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. ஏன்னா கடவுள்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா பேயின்னு ஒருத்தவங்க ஒருத்த ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஒரு மனுஷனுக்குள்ளே நல்ல குணம்னு ஒன்று இருந்தால் கெட்ட குணம்னு ஒன்று இருக்கும் பார்த்துக்கோங்க. அதே தாங்க நான் இப்போ சொல்ல சொல்ல வரேன். என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை பார்த்தீங்கன்னா, எனக்கு மேரேஜ் ஆகுது. அப்போ வந்து நான் ஒரு பத்துக்கு பத்து ரூமில் தாங்க வாடகைக்கு இருந்துகிட்டு இருந்தோம். அது தம்பி கன்சீவ் ஆனேன். கன்சீவ் ஆகத்தட்டி எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அந்த ரூமு. அதுக்கப்புறம் தம்பிக்கு தொட்டில் போடுறதுக்கு வசதி இல்லை. ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜு, கட்டில், பீரோ எல்லாமே அந்த ரூமுக்குள்ளே வைக்கிற மாதிரி இருந்ததுனால எனக்கு தொட்டில் போட வசதி இல்லை பார்த்துக்கோங்க. அதனால நாங்கள் வேறு வீட்டுக்கு காலி பண்ணி போகிறோம். எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வரச்சிலே அந்த புது வீட்டுக்கு தான் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டு அடுத்தால வந்து அந்த வீட்டுக்கு போகிறேன். எங்கள் மாமியார் வீடும் அந்த வீ அந்த அந்த வீடு இருக்கிற டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தெரு மட்டும்தான் தள்ளி இருக்கிறோம் பார்த்துக்கோங்க. அப்போ வந்து போயாச்சு. போய் எனக்கான ஒன்றுமே தெரில. தம்பியை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டரை மணிக்கு தான் அழுவான் பார்த்துக்கோங்க. அது சேமாக அழுகிற டைம் அது அதாகவே இருந்துச்சு. எனக்கும் அது பெருசாக தெரியல. ஏன்னா குழந்தைங்க ரொட்டீனாக ஒரு டைம் எந்திரிக்குதுன்னா அந்த டைமில் தான் எந்திரிக்கும், அழுதாலும் அதே டைம் தான் அப்படின்ட்டு நாங்களும் போயிட்டோம். அப்புறம் ஒரு நாள் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க சொன்னாங்க, என்னென்னு தெரியல உமா, நான் அம்மா வீட்டுக்கு ஒரு டைம் வந்துட்டேன் பார்த்துக்கோங்க. என்னென்னு தெரியல உமா, நைட் நான் படுத்துருக்கு படுத்துரு தூங்கிட்டேன், ஆனால் என் பட்டன் மட்டும் தனியாக கலந்து கிடக்குது, அது என்னன்னு தெரியல, ஷர்ட் பட்டன் மட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் தூக்கத்தில் கலத்திருப்பீங்க, அதை வந்து நீங்கள் பெருசாக பேசாதீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அதுவும் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் நான் வந்துட்டேன் பார்த்துக்கோங்க. ரிட்டன் வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, கழனி தண்ணி அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து எங்கள் ஊர் எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கும் அந்த பானை. அந்த பானையில் நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும் பார்த்துக்கோங்க. கழனி தண்ணி வந்து நான் ஊற்ற போகிறேன். அப்போ வந்து தம்பி லேட்டாக தானே தூங்குவான். எனக்கு அடுத்தால எந்திரி காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நாங்கள் லேட்டாக தான் தூங்குவோம். அதனால் பதினோரு மணிக்கு தான் பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு வெளியே கொண்டு அந்த தண்ணியை ஊற்ற போகலாம் அப்படின்ட்டு ஊற்ற போகிறேன். ஸ்ட்ரீட் ஃபுல்லுமே லைட் எரியுது. ஆனால் அந்த ஒரு வீட்லேயும் அதே மாதிரி லைட் எரியுது. அதுக்கு கீழே ஒரு உருவம் நிற்கிதுங்க. கரு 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 கருன்னு ஒரு பொம்பளை உருவம் தான் பார்த்துக்கோங்க நிற்கிது. நின்னோடனே இதில் என்ன ஆச்சரியம்னா, அதையும் அதை வந்து நான் பார்க்குறேன், அது என்ன பார்க்குது. இதான் ஹைலைட்டே பார்த்துக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு என்ன பண் அது ஒரு சடன் நான் வந்து என்ன நினச்சி நின்னேன் அந்த இடத்துல எனக்கு சத்தியமாக தெரில. நேருக்கு நேர் நிற்கும். டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரீட் முனையில் அந்த நி அது நிற்கிது. நான் ஸ்ட்ரீட்டோட நடு சென்டர் அந்த மாதிரி டிஸ்டன்ஸ்க்குள்ளே நிற்கேன் பார்த்துக்கோங்க. அது என்ன பார்க்குது, எனக்கு என்ன பண்ணனே தெரில. அடுத்தால அதுக்கப்புறம் தான் ஒரு இது வந்துச்சு. டக்குன்னு வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். வீட்டுக்குள்ளே வந்து என் வீட்டுக்காரங்களே, மாமா வெளியே ஒரு உருவம் நிற்கிது, அது என்ன உருவம்னே தெரியலை, ஆனால் இங்கே தாம்மா பார்க்குது, நான் பா தண்ணி ஊற்றிட்டு வரேன், என்னைய தாம்மா பார்த்துக்கிட்டு நின்றுச்சு அப்படின்னு சொன்னப்பல அதனால என் வீட்டுக்காரங்க வேகமாக வந்து பார்த்தாங்க.
பார்த்த உடனே பார்த்தா அந்த வீட்டில் லைட் எரியுது, அந்த உருவத்தை காணோம். அந்த லைட் ஆஃப் பண்ண கரெக்டாக அந்த லைட் ஆஃப் பண்ணுறாங்க, அந்த உருவம் மறையுது பார்த்துக்கோங்க. நானே வீட்டுக்காரங்களும் பார்த்துட்டோம். பார்த்தோன்னே வீட்டுக்காரங்க வெளியில் வந்துட்டு பதினோரு மணிக்கு இதுக்கு தான் நான் வெளியிலலாம் போக வேண்டாம்னு சொல்கிறது, இது இந்த ஒரு ரீசனுக்காக தான். எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது, இன்னும் சாமியும் நடமாட்டம் இருக்கும், பேய் நடமாட்டமும் இருக்கும், நம்ம தான் ஒதுங்கி நடந்துக்கணும், ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே வெளியில் போவாத அப்படின்னு என்ன தான் திட்டுனாங்க. அந்த திட்ட வாங்கிட்டு நான் தான் இருந்தேன் பார்த்துக்கோங்க. இது மாதிரி அதே வீட்டில் வந்து நான் இது இது ஒன்றா இன்னும் ரெண்டு சம்பவம் இருக்குங்க அதே வீட்டில். அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த வீட்டையே காலி பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.